வெள்ளி தரும் வெளிச்சம். ஆகாயத்தை அண்ணாந்து பார் மகளே, அதில் பறக்கும் பறவையின் உயரத்தை பார்த்தாயா மகளே? ஆகாயத்தை அண்ணாந்து பார் மகளே, அதில் பறக்கும் பறவையின் உயரத்தை பார்த்தாயா மகளே? அந்த பறவையின் உயரம் போல், அந்த பறவையின் உயரம் போல் ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள் உன் பெயரும் ஆகாயம் என்ன? ஒரு நாள் உன் பெயரும் ஆகாயம் என்ன? உலகம் எல்லாம் கொடிகட்டி பறக்கும், உலகம் எல்லாம் கொடிகட்டி பறக்கும். ஆகாயத்தை அண்ணாந்து பார் மகளே, அதில் பறக்கும் பறவையின் உயரத்தை பார்த்தாயா மகளே? அந்த பறவையின் உயரம் போல், அந்த பறவையின் உயரம் போல் ஒரு நாள், ஒரு நாள், ஒரு நாள் உன் பெயரும் கொடிகட்டி பறக்கும். கலங்காதே, கலங்காதே, கலங்காதே.